அனைவருக்கும் வணக்கம். மலர்ந்திருக்கும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சுபீட்சமான எதிர்காலத்தை நல்குவதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு முதலில் தலைப்புச் செய்திகளுக்குள் செல்லலாம். மக்களின் கனவுகளை நனவாக்கியே தீருவோம், புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி சபதம். நாட்டு மக்களுக்கு வழங்கப்படவுள்ள வாய்ப்பு. ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. எரிபொருள் விலை திருத்தம் வெளியானது அறிவிப்பு. அரச ஊழியர்களின் பண்டிகை கால முற்பணம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நெல் கொள்வனவிற்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன் வழங்க அமைச்சரவை அனுமதி. ஏஎல் பரீட்சையில் திருப்தி இல்லை, யாழில் விபரீத முடிவெடுத்த மாணவி. மொட்டு மீண்டும் மலரும், எம்மை எவராலும் சிதைக்க முடியாது, மகிந்த இருமாப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இந்த நூற்றாண்டின் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுகத்தின் உதயத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் இலங்கையர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கிறோம். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளையும் இணைத்து அனைத்து மக்களின் நம்பிக்கையையும் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியமைக்க எம்மால் முடிந்தது. அதற்கிணங்க மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சியொன்றை உருவாக்கும் நோக்கில் அன்றிருந்த அரசியல் கலாச்சாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டு மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தற்போது துரிதமாக செயற்பட்டு வருகிறோம். கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளாக நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அந்த பின்னணியில் சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த பரிமாற்ற ரீதியான அபிவிருத்தி செயற்பாடுகளின் ஊடாக நாடென்ற ரீதியில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அடைந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்த இருக்கிறோம். அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதில் கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி வருவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகியிருப்பதாக நான் உறுதியாக நம்புகிறேன். தேசிய மறுமலர்ச்சிக்காக எங்களுடன் இணைந்து பங்காற்றும் உங்கள் அனைவருக்கும் செழுமையும் ஒற்றுமையும் புதிய நம்பிக்கையும் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றுள்ளது. அடுத்த வருடம் தேசிய சுதந்திர தின நிகழ்வுகளை காணும் சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வுகளுக்கான ஏற்பாட்டுக் குழுவின் முதலாவது கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் மிக பிரமாண்டமான முறையில் குறைந்த செலவில் சுதந்திர விழாவை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வருடம் சுதந்திர தின நிகழ்வை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் ஆயிரத்து அறுநூறு அதிதிகள் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் ஒழிப்பு சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த யோசனை ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம் நடைமுறைப்படுத்திய பின்னர் குறித்த சட்டத்திற்கு அமைய புலனாய்வு, வழக்கு தாக்கல் செய்தல், நிர்வாக ரீதியான மற்றும் நீதிமன்ற ரீதியான செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுக்கு கணிசமான சட்ட ரீதியான பொருட்கோடல்கள் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. எனவே மேற்குறித்த சட்டத்தின் சில பிரிவுகளை திருத்தம் செய்தல் மற்றும் புதிதாக சில பிரிவுகளை அறிமுகம் செய்வதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு முன்மொழிந்துள்ளது. இதற்கமைய குறித்த சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை தற்போது அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை தொடர்பான அறிவிப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. மற்றைய எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம் இல்லை. மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். இதேவேளை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய செயற்படுவதாக சிலோன் ஐஓசி மற்றும் சினோபெக் நிறுவனங்களும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கோட்டிகார இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முற்பணம் போதுமானதாக இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை அரசு அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கும் வழங்க வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகார கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசு அதிகாரிகளுக்கு விசேட முற்பணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி அரச உத்தியோகத்தர்களுக்கு நான்காயிரம் ரூபாவுக்கு அதிகமாகாமல் விசேட முற்பணமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் எஸ் அலோக பண்டார விடுத்துள்ள சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முற்பணம் வழங்கும் நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி, அதாவது இன்று தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று முடிவடையும் என்றும் குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு அரச வங்கிகள் ஊடாக சலுகை வட்டி வீதத்தில் அடகு கடன் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களை பலப்படுத்தும் நோக்கில் சலுகை வட்டி வீதத்தில் அரச வங்கிகள் மூலமாக அடகு கடன் முறையொன்று சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று எட்டு பதினான்கு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கடந்த போகங்களில் இவ்வேலை திட்டம் சிறந்த பெறுபேறுகளை அடைந்துள்ளமையை அவதானிக்க கூடியதாக உள்ளமையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போகம் தொடக்கம் ஒவ்வொரு போகத்திலும் இவ்வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பொருத்தமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய திட்டவட்டமான அளவுகோல்களின் பிரகாரம் நாளாந்த நெல் மற்றும் கொள்வனவு உயர்ந்தபட்சம் இருபத்தைந்து மெட்ரிக் டன் வரைக்கும் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மூலம் சலுகை வட்டி வீதத்தில் உயர்ந்தபட்சம் ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் வரைக்கும் நெல் கொள்வனவுக்கான அடகு கடன் முறையை நடைமுறைப்படுத்த நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உயர்தர பரீட்சை திருப்திகரமாக அமையவில்லை என்ற விரக்தியில் யாழில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தெல்லிப்பளையில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற மாணவியொருவர் இம்முறை இடம்பெற்ற காப்போத உயர்தர பரீட்சையில் தோற்றியிருந்தார். இந்த நிலையில் குறித்த மாணவி நேற்று முன்தினம் பரீட்சைக்கு தோற்றிவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். அதன்படி நடைபெற்ற பரீட்சை திருப்திகரமாக இல்லை என தாய் தந்தையருக்கு கூறி கவலை அடைந்துள்ளார். பின்னர் அவரது தந்தை கடமை நிமித்தம் வெளியே சென்ற வேளை குறித்த மாணவி வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி காப்போத சாதாரண தர பரீட்சையில் ஏழு ஏ இரண்டு பி சித்திகளை பெற்றவர் எனவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மொட்டு கட்சி படுதோல்வி அடைந்து விட்டதாகவும் அதற்கு இனி எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது எனவும் மொட்டு மீண்டும் மலரும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மொட்டு கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது, அது மீண்டெழும். எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணர தொடங்கியுள்ளார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் எனவும் தெரிவித்தார். மக்களின் கனவுகளை நனவாக்கியே தீருவோம், புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி சபதம். நாட்டு மக்களுக்கு வழங்கப்படவுள்ள வாய்ப்பு. ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. எரிபொருள் விலை திருத்தம் வெளியானது அறிவிப்பு. அரச ஊழியர்களின் பண்டிகை கால முற்பணம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நெல் கொள்வனவிற்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன் வழங்க அமைச்சரவை அனுமதி. ஏஎல் பரீட்சையில் திருப்தி இல்லை, யாழில் விபரீத முடிவெடுத்த மாணவி. மொட்டு மீண்டும் மலரும், எம்மை எவராலும் சிதைக்க முடியாது, மகிந்த இருமாப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.